الحمد لله الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومن أراد الآخرة وسعى لها سعيها وهو مؤمن فأولئك كان سعيهم مشكورا. صدق الله العظيم. وقال نبينا عليه الصلاة والسلام: لو أن لابن آدم واديا من ذهب أحب أن يكون له واديان ولن يملآه إلا التراب. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனித சமுதாயத்தை அவனுடைய பார்வையிலிருந்து பார்க்கும் பொழுது அவன் இரண்டே இரண்டு விதத்தில் பார்க்கிறான். இரண்டு கூறுகளாக மனிதர்களை பார்க்கிறான். ஒன்று, அல்லாஹை ஏற்றுக்கொண்டவர்கள், மற்றவர்கள் அல்லாஹை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், முஸ்லிம்கள் முஸ்லிம் அல்லாதவர்கள். முஸ்லிம்களாக இருப்பவர்கள் என்னென்ன விஷயங்கள் செய்ய வேண்டும், முஸ்லீம் அல்லாதவர்கள் முஸ்லீம்கள் அவர்களோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதெல்லாம் ஷரியத் காட்டித் தரக்கூடிய வழிமுறை. ஆனால் அல்லாஹ்விடத்தில் உயர்ந்தவர்களாக, அல்லாஹ்விடத்தில் இந்த உலகத்தினுடைய நடமாட்டங்களையும் இந்த உலகத்தினுடைய நன்மை தீமைகளையும் முடிவு செய்யப்படுபவர்கள் யார் என்று சொன்னால் இந்த முஸ்லீம்களை வைத்துதான். முஸ்லீம்களுடைய செயல் நல்லதாக இருக்குமானால் உலகத்தில் இருக்கக்கூடிய செயல்கள் நல்லதாக இருக்கும், அல்லாஹுடைய முடிவுகள் நன்மையானதாக இருக்கும். முஸ்லீம்களுடைய செயல் கெட்டு போய்விட்டது என்று சொன்னால் அல்லாஹ்வின் தரப்பிலிருந்து வரக்கூடிய முடிவுகளும் தீயதாக அமையும். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா குர்ஆன்ல பல்வேறு இடங்களில் இந்த விஷயத்தை நமக்கு புரிய வைப்பான். ஒரு இடத்துல சூரா பனி இஸ்ராயீலில் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா புரிய வைப்பான், மன் கான யுரீதுல் ஆஜிலத அஜ்ஜல்னா லஹு ஃபீஹா மா நஷாஉ லிமன் நுரீத். இந்த உலகம் நிறைய வேணும் அப்படின்னு எல்லாமே வந்து என்ன அப்படின்னு சொன்னா உடனடியான லாபங்களை யார் எதிர்பார்த்து இப்ப செய்யறோம் அப்படின்னு சொன்னா இங்க நாங்க நல்லா இருக்கணுங்க. எல்லாத்துடைய இது என்ன அப்படின்னு சொன்னா ஆகரத்து நல்லா வாழ்றதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், இங்க வாழும் போது நாம நல்லா இருக்கணும்ல. இங்கு வாழும் பொழுது நன்றாக வாழ வேண்டும், நன்றாக இருக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்ல. அதற்காக நாம் யாரை புறக்கணித்து யாருக்கு எதிராக நின்று நாம் நம்முடைய சுக வாழ்க்கையை தேர்வு செய்கிறோம் அப்படிங்கிறதுல மட்டும்தான் நாம் வித்தியாசப்படுகிறோம். மனிதர்கள் மனிதர்களுக்கு எதிராக நான் உன்னுடைய சிந்தனையில வாழணுங்கிற அவசியம் இல்லை, என்னுடைய வாழ்க்கையை நான் முடிவு செய்கிறேன், இது வேறு. அல்லாஹ்விடத்துல மனிதன் சொல்றா, அல்ல நீ சொன்ன வாழ்க்கையை வாழணுங்கிற எனக்கு அவசியம் கிடையாது, என் லைஃப் நான் தான் முடிவு செய்வேன் அப்படிங்கிற இடத்துக்கு வரும் பொழுதுதான் மனிதன் அல்லாஹுக்கு எதிராக நிற்க ஆரம்பிக்கிறான். அப்ப வரும் பொழுது மனிதனுடைய சக்தி என்ன? மனிதனுடைய சக்தி ஒண்ணுமே இல்லை. அல்லாஹுடைய சக்திக்கு முன்பாக மனிதன் ஒன்றுமே இல்லை, மனிதன் ஒன்றுமே இல்லை. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்ப என்னன்னு அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறா, இந்த உலகம்தான் நோக்கம், உலகத்தை அடையணும், அற்பலாம இங்க நாங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு யார் நினைச்சு இந்த உலகத்திற்காக முயற்சி செஞ்சு வாழ்றாங்களோ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் சொல்லி காட்டுறா என்ன செய்யறேன்னு சொன்னா அவனுக்கு கொடுத்துருவான். அஜ்ஜல்னா லஹு ஃபீஹா மா நஷா, நான் என்ன நினைக்கிறேனோ அதைத்தான் கொடுப்பேன். அப்போ அவன் முயற்சி செய்த அளவுக்கு, அவன் நாடி அளவுக்கெல்லாம் அவனுக்கு கிடைக்காது. நான் என்ன முடிவு செய்து வைத்திருக்கிறேனோ, லௌஹுல் மஹ்ஃபூல்ல என்ன முடிவு செய்து வைக்கப்பட்டிருக்கோ அது மட்டும்தான் அவனுக்கு கிடைக்கும். அதை மீறி ஒரு சிறு பங்கும் அவனுக்கு கிடைக்காது. சரி, ஆகிரத்துக்கு வந்துட்டா என்ன கிடைக்கும்? சும்ம ஜஅல்னா லஹு ஜஹன்னம் யஸ்லாஹா மஸ்மூமம் மத்ஹூரா. அல்லாஹ் தஆலா சொல்றா, அடுத்த ஆகிரத்துல எனக்கு முன்னாடி வந்து நின்னா கேள்வி கணக்கே கிடையாது, டைரக்டா நரகம் தான். அவனுக்கு எது கேள்வி? கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியிலே அல்லாஹ் தஆலா அதுல போட்டு அவனை கேவலப்படுத்தி அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், நரகத்துல போடுவான். ஆனா அதற்கு நேர் மாற்றமாக வமன் அராதல் ஆஹிரத வஸஅலஹா சஅயஹா, உலகத்துல வாழறோம், சம்பாதிக்கிறோம், தொழில் செய்யறோம், குடும்ப வாழ்க்கையில நாம் இருக்கிறோம், சமூக வாழ்க்கையில ஈடுபடுறோம், அரசியல்ல ஈடுபடுறோம், தொழில்கள்ல ஈடுபடுறோம், தொழில் அதிபர்களாக உருவாகணும்னு நினைக்கிறோம், எல்லாம் இருந்து கொள்ளுங்கள். ஆனால் லட்சியம் ஆகிரத்தாக இருக்கணும். நம்முடைய நோக்கம் ஆகிரத்தாக இருக்கணும், அவ்வளவுதான். அப்படி அந்த சிந்தனையோடு ஒரு மனிதன் வாழ்க்கையை கழிக்க ஆரம்பிச்சுட்டான். வஸஅலஹா சஅயஹா, சரி ஆகிரத்துடைய வாழ்க்கை ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சும்மா உட்கார்ந்துறதுல கை கட்டி இந்த ஆகிரத்தை அடைவதற்காக அவன் முயற்சி செய்கிறான். வஹுவ முஃமின், ஈமானுடைய நிலையில நம்பிக்கையோடு, அவ நம்பிக்கையோடு இல்லை. அல்லாஹுக்கு அவ நம்பிக்கை பிடிக்கிறது கிடையாது. அல்லாஹுக்கு அவநம்பிக்கை பிடிக்கிறது இல்லை. ஒரு சின்ன மேனேஜ்மெண்ட்ல வேலை செய்யக்கூடிய ஒரு நபர் என்ன செய்யறாருன்னா, மேனேஜ்மெண்ட் மேல ஒரு நல்ல நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொன்னா அந்த மேனேஜ்மெண்ட் அவர் அங்கீகரிக்கிறது கிடையாது. அந்த மேனேஜ்மெண்ட் அவர் அங்கீகரிக்கிறது கிடையாது. வெளியே போயிரு அப்படின்னு, எங்க மேல நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொன்னா ஏன் இதுக்குள்ள வர்ற அப்படின்னு கேட்கறான். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆனால் அல்லாஹ் தஆலா அப்படி ஒதுக்குவதும் கிடையாது. என்ன செஞ்சிடறா, உலகத்துல ஏதோ போகுது அப்படின்னு சொல்லி என்ன செய்யறா, கொடுத்து கொண்டேதான் இருக்கிறான்.
போதுன்னு அல்லாஹ் ஏதோ கொடுத்து கொண்டுதான் இருக்கிறான். அவர் ஈமான் கொண்ட நிலையில அல்லாஹ் மேல நம்பிக்கை உள்ள நிலையில் அவர் என்ன செய்யறாருன்னா ஆகிரத்துக்கான முயற்சி செய்கிறார் என்று சொன்னால் அவருடைய முயற்சி அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படும். முயற்சிக்குண்டான கூலி என்ன, அது அல்லாஹு தஆலா நிறைய சொல்லி காட்டா. சொர்க்கம் அது எப்படிப்பட்ட கூலி உள்ள இடம், எப்படிப்பட்ட நிம்மதியான இடம், எப்படிப்பட்ட சந்தோஷமான இடம் அப்படிங்கறத அல்லாஹு தஆலா சொல்லி காட்டான். இந்த ஆயத்துகளிலிருந்து நமக்கு உலமாக்கள் நிறைய விஷயங்களை சொல்றாங்க. அதுல குறிப்பா நாம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாஹு தஆலா தன்னுடைய வாக்கில் அவன் உண்மையானவன். அல்லாஹு தஆலா அவனை கொடுக்கிற அப்படின்னு சொல்லிட்டா அதுல மாற்றமெல்லாம் கிடையாது. ஏன்னா அல்லாஹு தஆலா குர்ஆன் ஒரு இடத்துல சொல்லுவா, இன்னி லா உதீஉ அமல ஆமிலின் மின்கும் மின் ஸகரின் அவ் உன்சா. உங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் அடுத்து இந்த டிஃபரெண்ட் எல்லாம் கிடையாது. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு செயல் செய்யறாங்கன்னு சொன்னா அது நல்ல செயலாக இருக்கும் பட்சத்துல அந்த நற்செயலை அல்லாஹ் வீணாக்கிற மாட்டான். அதற்குண்டான பலன் கண்டிப்பாக கிடைத்தே தீரும். இப்படி அல்லாஹு தஆலா தன்னுடைய வாக்கில் அவன் சத்தியமானவன், உண்மையானவன். ஆனால் நாம் இந்த வாக்குறுதிகளை அடை அடைவதற்காக என்ன பாதையில போறோமோ இந்த பாதையில தான் வித்தியாசம். இலக்கை அடைவதற்காக ரெண்டே ரெண்டு வழி. ஒன்னு என்ன அப்படின்னு சொன்னா சரியான பாதையை தேர்வு செஞ்சு போகணும். நான் ஒரு ஊருக்கு போறேன் அப்படின்னு சொன்னா அந்த ஊரினுடைய பாதை இந்த ரூட்ல போனாதான் திண்டுக்கல் வரும் அப்படின்னா அந்த ரூட்ல தான் நான் போகணும். நான் கோயம்புத்தூர் வழியே அப்படியே திரும்பிட்டேன், ஆப்போசிட்ல போயிட்டு நான் திண்டுக்கலுக்கு போனோம் அப்படின்னா கியாமத்து வரைக்கும் போக முடியாது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார், அப்ப பாதை சரியாக இருக்கணும். ரெண்டாவது செல்வதற்குண்டான முயற்சிகள் இருக்கும். பொதுவாக மனித வாழ்க்கைகள் பல்வேறு விதமான சோதனைகளில் உட்பட்டதுதான். மனித வரலாறு முழுக்கவே ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த பூமியில இறங்குனதிலிருந்தே அவர்களுக்கு சோதனை தான். பசி எடுக்குது, என்ன செய்யணும்னு தெரியல. ஹஜ்ரத் ஜிப்ரீல் வந்து சொல்லி கொடுக்கிறார், பசி எடுத்தா என்ன செய்யணும், என்ன சாப்பிடணும், விளைச்சல் எப்படி செய்யணும் அப்படிங்கிறது தான். அடுத்து என்ன அப்படின்னு சொன்னா, அடுத்து இந்த உலகத்துல மனித சமுதாயம் வளரணும், என்ன செய்யணும், அதற்குண்டான அடுத்த வழிகளை கற்றுக் கொடுக்கிறார். இப்படி எல்லாமே என்னன்னா அவனுக்கு ஒரு சவாலும் ஒரு சோதனைகளும் முன்னாடி வந்து நிற்கும், அதற்கடுத்து தீர்வுகள் வரும். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பொதுவாக இந்த சோதனைகள் ஏற்படக்கூடிய சோதனையான காலத்தில் வாழக்கூடிய மனிதன் அவன் செய்யக்கூடிய சில தவறுகளினால் என்ன செய்யறான்னா தன்னுடைய ரப்பை அடைய முடியாமல், தன்னுடைய நோக்கத்தை அடைய முடியாமல் அவன் என்ன செஞ்சாரா, பின்வாங்கி விடுகிறான். அதுல உலமாக்கள் என்ன செய்யறாங்க, குறிப்பாக நான்கு தவறுகளை சொல்றாங்க. முதலாவது என்ன அப்படின்னு சொன்னா, மனிதன் மறுமை வாழ்க்கையை மறந்து உலகத்துலதான் முழு முயற்சி செய்யறான்.
அவனுடைய ஃபீல்டு ஒர்க் முழுக்க எதுல அப்படின்னு சொன்னா, இந்த உலகத்துல நான் நல்லா வாழணும், இங்க சந்தோஷமா இருக்கணும், எனக்கு உலகத்துல என்ன இருக்குன்னு சொன்னா சொத்து சுகங்கள் இருக்கணும். அந்த இடத்துல ஒரு பிளாட் வாங்கி போட்டிருக்கேன், அப்படி வாங்கி போட்டிருக்கேன், அங்க கார் வாங்கி வச்சிருக்கிறேன், இங்க வீடு கட்டி விட்டுருக்கிறேன், இந்த இடத்துல இருந்து எனக்கு வாடகை வருது, இப்படி என்ன அப்படின்னு சொன்னா எல்லா இடத்திலிருந்தும் அவனுடைய சிந்தனை, அவனுடைய ஃபீல்டு ஒர்க்கு, உழைக்கும் களம் என்ன அப்படின்னு சொன்னா துன்யாவாக ஆயிடுச்சு. மறுமையை மறந்துட்டா அப்படின்னு சொன்னா இப்படியே போயிட்டே இருக்கிறான், போயிட்டே இருக்கிறான். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் ஒரு நியதி வச்சிருக்கிறான். உலகம் எல்லாத்துக்கும் கழியும், உலகத்துடைய வாழ்க்கை கழியும், ஆகரத்துடைய வாழ்க்கை அப்படி கழியாது. உலகத்துடைய வாழ்க்கை எப்படிங்க கழியும்? சந்தோஷமா இருந்தாலும் அன்றைய நாள் முடிஞ்சிரும், துக்கமாக இருந்தாலும் மகரிப் வந்தே தீரும். சாப்பாடு இல்லாம இருக்கிறோம், பசியோட இருக்கிறோம், இரவு வரத்தான் செய்யும். ரொம்ப வயிறு நிறைய சாப்பிட்டுட்டாரு, பகல்ல காலையில் எந்திரிச்சுதான் தீரும். எல்லாத்துக்கும் இரவும் வரும், பகலும் வரும். பிளாட்பாரத்துல படுத்து தூங்குறாரு, வீடே இல்ல, அவருக்கும் இரவு கழியும். ஏசியில தூங்கிட்டு இருக்கிறாரு, சந்தோஷமா இருக்கிறாரு, நல்ல மெத்தையில் இருக்கிறாரு, அவருக்கும் இரவு கழியும். அவன் மொத்தத்துல இந்த உலகத்துல சூரியனும் சந்திரனும் எல்லாத்துக்கும் பொதுவானது. ஏழைக்கும் பணக்காரனுக்கும் இது பொதுவானது. இரவு பகல் கழிந்து கொண்டே இருக்கும். ஆனால் அந்த இரவையும் பகலையும் மனிதன் எப்படி கழிக்கிறான், நாம் எப்படி கழிக்கிறோம், இங்கதான் வித்தியாசம். நாம் எதை உருவாக்குவதில் கழிக்கிறோம், நாம எதை உருவாக்க நினைக்கிறோம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த பணத்தினுடைய மோகம் யாரையும் விட்டு வைக்காது. எல்லாத்துக்குமே பணத்தின் மேல் ஆசை இருக்கும். அந்த ஆசையை என்ன செய்ய முடியும், யாரும் மறுக்க முடியாது. எனக்கெல்லாம் ஆசையே இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லாத்துக்கும் பணத்தின் மீது ஆசை இருக்கும். ஆனால் பேராசை ஏற்பட்டு விடக்கூடாது. இதைத்தான் மார்க்கம் தடுக்குது. இதுதான் மார்க்கம் தடுக்குது. எல்லாருமே என்ன செய்யறாங்க, பாடுபட்டுட்டே இருக்கிறாங்க. உலகத்துல நம்பர் ஒன் பணக்காரன் அப்படின்னு சொல்றவங்க கூட என்ன செய்யறாங்கன்னு சொன்னா தினம் அவனுடைய வேலை செய்து கொண்டுதான் இருக்கிறான். அது அழகா என்ன செய்வான்னா, சும்மா விளையாட்டுக்காக சொல்லுவாங்க, ரெண்டு பேர் பிளைட்ல போயிட்டு இருந்தாங்க, பக்கத்துல ஒருத்தர் என்ன செய்யறாருன்னு சொன்னா உட்கார்ந்துருக்காரு. கேட்டாரா, நீங்க யாரு அப்படின்னு சொன்னாரு, இந்த உலகத்தினுடைய ரெண்டாவது பணக்காரன் நான் தான் அப்படின்னு. அப்படியா, சரி, எங்க போயிட்டு இருக்கிறீங்க? ஒரு தொழில் விஷயமா போயிட்டு இருக்கிறீங்க, ஏன் போற, இவ்வளவு பணத்தை வச்சிருக்கிறேன்? அவன் சொன்னானா, அடுத்த நம்பர் ஒன்னுக்கு வரணும் அப்படிங்கறதுக்காக நான் போயிட்டு இருக்கேன். சரி, இவர்கிட்ட விசாரிச்சா நீங்க யாரு? இந்த உலகத்திலே நம்பர் ஒன் நான் தான் அப்படின்னு. சரி, நீ எப்ப நம்பர் ஒன்னுக்கு வந்துட்டு இல்ல, பின்ன எதுக்கு நீ இப்போ முயற்சி எடுத்து சம்பாதிக்கணும்னு நினைக்கிற? சொன்னானா, நான் நம்பர் ஒன்லயே இருக்கணும், இந்த முதல் தரத்திலேயே இருக்கணும்னு சொன்னா நான் தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டே இருக்கணும், சம்பாதிச்சுட்டே இருக்கணும். சம்பாதிக்காம விட்டேன், அப்படியே ஆசை வாழ்க்கையில போயிட்டேன்னு சொன்னா இந்த இடத்துல இருந்து நான் இறங்கி விடுவேன்.
உலகத்துல பணக்காரனும் சம்பாதிக்கிறான், சம்பாதிக்கக்கூடிய மெத்தேடு வேற, அது வேற விஷயம். ஏழையும் சம்பாதிக்கிறான். இந்த பணம் எல்லாத்தையும் பிடிச்சே தீரும், யாரையும் விட்டு வைக்காது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆனால் பணத்தை நோக்கமாக ஆக்கி விடக்கூடாது. இதுதான் நமக்கு என்ன செய்யறான்னு சொன்னா அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல கற்றுக் கொடுக்கிறோம். நைட்டு மூணு மணிக்கு என்ன செய்யறாருன்னா, ஒரு ஹஸ்ரத்துக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணாராம். என்ன இந்த நேரத்துல ஃபோன் பண்றீங்க அப்படின்னு. நடந்த விஷயம் சொன்னா, ஹஜ்ரத் நீங்க தஹஜ்ஜுக்கு எந்திரிப்பீங்கன்னு தெரியும், அதனால தான் அந்த நேரத்துல கூப்பிட்டேன். என்ன விஷயம்? எனக்கு ரொம்ப ஒரு கவலை, இரவு முழுக்க தூக்கமே வரமாட்டேங்குது, என்ன செய்யணும், அதனால துவாவிற்காக உங்க இடத்துல சொல்லலாங்கிறக்காக ஃபோன் பண்ணேன். அப்படியே என்னப்பா விஷயம் சொன்னாரா, நான் ஒரு முப்பத்தஞ்சு மில்ல ரன் பண்ணிட்டு இருக்கிறேன், முப்பத்தி ஆறாவதா என்ன செய்யணும்னா இன்னைக்கு காலையில ஒரு மில்லுக்கு நாங்க உடன்படிக்கை போட போறோம், கொஞ்சம் துவா செய்யுங்க, அது சரியா நடக்கணும். முப்பத்தஞ்சு மில்லு, முப்பத்தி ஆறாவது அடுத்த மில்லு என்ன செய்யறாருன்னா ரன் பண்ண போறாரு. என்ன செய்ய மாட்டேங்குது, இரவு முழுக்க தூக்கம் வரல. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அழகான துவால கற்றுக் கொடுத்தாங்க. அல்லாஹும்ம லா தஜஅல் முஸீபத்தனா ஃபீ தீனினா. யா அல்லாஹ், எங்களுக்கு இந்த உலகத்துல எதுல வேணாலும் முசீபத் ஏற்பட்டலாம், ஆனால் எங்களுடைய தீனில் முசீபத்தை ஏற்படுத்துகிறார். தீன்ல முசீபத்துனா என்னங்க? இஸ்லாத்தின் மீது நாங்கள் நிலைத்திருக்க முடியாமல் போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்துகிறார். ஆமீன் சொல்லுங்க. வலா தஜஅலி துன்யா அக்பர ஹம்மினா. யா அல்லாஹ், இந்த துன்யாவுடைய கவலைகளை எங்க மேல மிகைக்க செஞ்சுறார். கவலை இருக்கும், எப்படி சம்பாதிக்கணும், என்ன செய்யணுங்கிற அந்த கவலைகள் வேணும், பிளான் வேணும், எல்லா திட்டங்கள் இருக்கும். ஆனால் அந்த திட்டத்தை எங்கள் மீது நீ சாட்டி விடாதே. வலா மப்லக இல்மினா. ஏன்னு சொன்னா எங்களுக்கு எந்த ஞானமுமே இல்லை, எங்களுடைய ஞானங்கள் எல்லாம் ரொம்ப குறைவு, எங்களுடைய பிளானிங் எல்லாமே என்னது ரொம்ப பலகீனமானது. எவ்வளவு அழகான துவா. இந்த துவாவோட சொல்லலாமா? அல்லாஹும்ம லா தஜஅல் முஸீபத்தனா ஃபீ தீனினா வலா தஜஅலி துன்யா அக்பர ஹம்மினா வலா மப்லக இல்மினா. எவ்வளவு அழகான துவா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தாங்க. இன்னொன்னு நம்மளை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு தெளிவா சொன்னாங்க. இந்த மனுஷன் எவ்வளோ பணத்தின் மீது ஆசை கொண்டவன் தெரியுமா? லவ் அன்ன வாதியன் லவ் அன்ன லிப்னி ஆதம் வாதியம் மின் தஹபின். இவனுக்கு தங்கம் இவ்வளோ கிடைச்சிச்சு. தங்கம் ஒண்ணுமில்லைங்க, இன்னைக்கு தங்கம் விற்கிற விலைக்கு எழுபத்தஞ்சாயிரம் தாண்டி போயிட்டு இருக்குங்களா? ஆ எண்பது பக்கம் வந்துருச்சு. இப்ப என்ன செய்யறாருன்னா, யாராவது ஒருத்தர் ஒரு பத்து பவுன் கொண்டு வந்து அன்பளிப்பா கொடுக்குறாரு. அன்பளிப்பா கொடுக்குறாரு. எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். ஆஹா, என்னன்னா ஒரு பெரிய ஏதோ ஒரு சந்தோஷம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பத்து பவுன் இருபது பவுன்லாம் கிடையாதுப்பா, நூறு பவுன் இருநூறு பவுன் இல்ல, லவ் அன்ன வாதியம் மின் தஹப், ஒரு காடு நிறைய தங்கம், இதெல்லாம் உனக்கு தான் சொந்தம்.
அப்படின்னு அந்த மனுஷனுக்கு கொடுத்துட்டாலும், அஹப்ப ஐ யகூன லஹு வாதியான், தங்க காடு இன்னொன்னு கிடைக்குமான்னு யோசிப்பான். தங்க காடு இன்னொன்னு கிடைக்குமான்னு தான் யோசிப்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகா சொன்னாங்க, வலை யம்லஅ ஃபாஹு இல்ல துராப், அவனுடைய இந்த ஆசையை மண் போட்டு மூடுறது அவனுடைய கபரு மட்டும்தான். அப்ப கபரு வரைக்கும் என்னங்க இருக்கும்? ஆசைகள் இருந்து கொண்டே இருக்கும். வயசுக்கு தகுந்த ஆசைகள் இருக்கும், அவ்வளவு. வயசுக்கு தகுந்த ஆசைகள் இருக்கும். சிலருக்கு எல்லை மீறிய வயதுக்கு மீறிய ஆசைகளும் இருக்கும். ஆசைக்கு எல்லையே கிடையாது. நபி அவங்க போட்ட அந்த டயக்ராம் ஒரு ஒரு வரைபடத்துல என்ன செய்யறாங்க, ஒரு கட்டம் போட்டுட்டு ஒரு நீளமா கட்டத்துக்கு வெளியே வரைக்கும் ஒரு கோடு இழுக்கிறாங்க. கேட்டாங்க, யாரோ சொல்ல இது என்ன இவ்வளவு பெரிய கோடு? சொன்னாங்களா, இந்த கோட்டை தாண்டி இருப்பது இவனுடைய ஆசை. அப்படின்னா என்ன, மௌத்து இவனுக்கு வந்துரும், ஆனா இவனுடைய ஆசை எப்படி இருக்கும்னு சொன்னா மரணத்தையும் மிஞ்சியது. அவ்வளவு நீண்ட ஆசைகள் இருக்கும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவா, அல்ஹாக்கு முத்தகாசுர் ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர். மனிதர்களே, உங்களை நிறைய சம்பாதிக்கணும், நிறைய வேணும், நிறைய வேணும் அப்படிங்கிற இந்த எண்ணம் கிடைக்குதோ இல்லையோ அது வேற விஷயம். இந்த எண்ணம் என்ன செஞ்சிருச்சுன்னு சொன்னா உங்களை எல்லாத்தையும் மறக்கடிக்க செஞ்சிருச்சு, அல்லாஹ்வை மறக்கடிக்க செஞ்சிருச்சு. இது நீங்க எது வரைக்கும் தெரியுமா இப்படியே போவீங்க? ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர், கபருக்குள்ள போற வரைக்கும் இப்படிதான் இருப்பீங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியாரே, அப்ப மனிதன் அவனுடைய இலக்கை அடைவதற்கு அவன் லட்சியமாக எதை மாத்தணும்னு சொன்னா ஆகிரத்தை லட்சியமாக மாத்தணும். உலகம் தன்னுடைய தேவைக்காக எனக்கு என்ன அப்படின்னு சொன்னா பத்து வீடு தேவைன்னு சொன்னா பத்து வீடு எடுத்துக்கொள்வதில் எந்த விதமான தவறும் கிடையாது. எனக்கு பத்து மால் வேணும், எனக்கு அவ்வளவு தேவைகள் இருக்கு, தாராளமாக வச்சுக்கொள்ளுங்க. ஆனால் எல்லை தாண்டிய எல்லை மீறிய அந்த ஆசைகள் வரும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா அவன் தன்னுடைய அசல் இலக்கை மறந்துறான். சொன்னாங்க, அவன் தன்னுடைய இலக்கை மறக்கும் பொழுது கடைசியாக அவன் அல்லாஹை விட்டு தூரமாகிறான். இது மனிதன் செய்யக்கூடிய முதலாவது தவறு. சொன்னாங்க, இரண்டாவது தவறு என்ன, நாம செய்யக்கூடிய உழைப்புகள் இது எல்லாமே என்ன அப்படின்னு சொன்னா நம்முடைய வணக்க வழிபாடுகளில் இருக்கக்கூடிய அந்த சிரமங்கள், சிரமம் மேற்கொள்ளுதல் அப்படிங்கிறது இன்னைக்கு இபாதத்துல கிடையவே கிடையாதுங்க. கஷ்டப்பட்டு ஃபஜ்ருக்கு எந்திரிக்கணும் அப்படிங்கிற இன்னைக்கு கிடையவே கிடையாது. கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும், கஷ்டப்பட்டு அதை செய்யணும், கஷ்டப்பட்டு இது செய்யணும், எல்லாம் கஷ்டப்பட்டு செய்யணும். தொழுக கஷ்டப்பட்டு தொழுக கூடாதுங்க. தீன் ரொம்ப லேசுங்க. இப்படி ஒரு ஹதீஸ் வேற இருக்குல்ல, அத்தீன் யுஸ்ருன், தீன் ரொம்ப லேசானது, மார்க் ரொம்ப லேசானதுங்க. இந்த அஜித் மாதிரி தான் என்ன செய்யறாங்க, ரொம்ப கஷ்டமாக்கி காட்டுறாங்க. அல்லது என்ன அப்படின்னு சொன்னா இந்த தீன்தாரிகள் அப்படின்னு அவங்க தான் ரொம்ப கஷ்டமா காட்டுறாங்க. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. இப்படி எல்லாம் என்ன செய்யணும், நம்மளை வருத்தி கொண்டு நாம தொழுகணுங்கிற என்ன அவசியம் இருக்கு அப்படின்னு சொல்லி நாம என்ன செய்யறோம்னா நீ கேட்டுக்கொண்டிருக்கோம். அப்ப இபாதத்துகள்ல முயற்சி செய்யறது அப்படிங்கிறது இன்னைக்கு இல்லாமலே போச்சு. மனிதனுடைய முயற்சிகள் எல்லாமே எதுல அப்படின்னு சொன்னா இந்த உலகத்தினுடைய வேறு பொருள்களில் அவன் செய்யறான்.
அந்த முயற்சியினுடைய பலன் என்ன தெரியுங்களா? அந்த முயற்சியினுடைய பலன் இன்னைக்கு ஆகாயத்துல விளைச்சல் செய்யறாங்க, பூமியில கிடையாது. வாஷிங்டன்ல ஒரு மியூசியம் இருக்கு, வாஷிங்டன்ல ஒரு மியூசியம் இருக்கு. அந்த மியூசியத்துல என்ன செய்யறாங்க சொன்னா, ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க்கு நடந்து முடிஞ்சிருச்சு. என்ன அப்படின்னு சொன்னா, ஆகாயத்தில் பூமியில இல்லாம அந்தரங்கத்துல என்ன செய்யணும்னு சொன்னா விளைச்சல் நடைபெற வேண்டும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். பூமிய இது வேற எதுக்காவது பயன்படுத்திக்கோ, என்ன செஞ்சுக்கலாம், ஆகாயத்தில் பறித்து பூமியில் அமர்ந்து சாப்பிடுவோம். அவனுடைய முயற்சி. அடுத்து என்னங்க, பழங்கள் எல்லாமே சீடு இருந்தாதான், அதனுடைய விதை இருந்தாதான் வரும். இன்னைக்கு என்ன டெக்னாலஜி வளர்ந்து சீடு லெஸ். இது நல்லதா கெட்டதாங்கிறது அது வேற விஷயம். ஆனா என்ன அப்படின்னா மனிதனுடைய முயற்சி சீடு உள்ள பழங்களை என்ன செஞ்சா சீடு லெஸ்ஸாக ஆக்கிட்டான். அதே போல என்ன அப்படின்னு சொன்னா தர்பூசணி நமக்கு தெரிஞ்சதுன்னா சிவப்பு கலர் மட்டும்தான். ஆனா என்னாச்சுங்க, இன்னைக்கு உலகத்துல எல்லோ கலர்ல வந்துருச்சு, வேற வேற கலர்கள்ல நிறைய கலர்கள்ல வந்துருச்சு. இப்படி என்ன ஆச்சுன்னா மனிதனுடைய முயற்சி எதையும் சாதிக்க வைக்கும். பூத்தொட்டியில ஜப்பான்ல ஒரு பூத்தொட்டி இருக்கு, சின்ன பூத்தொட்டி. அந்த பூத்தொட்டியில நூறு வருடமாக ஒரு மரத்தை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். உலகத்தினுடைய சாதனைகள்ல ஒண்ணு. மரத்தை பூமியில நடணும் அப்படின்னு தான் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் மனிதனுடைய அறிவை கொண்டு அவன் முயற்சி செஞ்சதுல என்னங்க ஆச்சு அப்படின்னா பூத்தொட்டிகளில் இன்னைக்கு மரங்கள் வளர ஆரம்பிச்சிருச்சு. மாடி வீட்டு தோட்டங்கள் அப்படின்னு சொல்லி என்ன ஆச்சுன்னு சொன்னா இன்னைக்கு மரங்களில் விளைய வேண்டியதெல்லாம் பூத்தொட்டிகளில் விளைய ஆரம்பிச்சிருச்சு. உலகம் இன்னைக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னா ஒரு வில்லேஜாக மாறிடுச்சு. உலகங்கிறதே ஒரு வில்லேஜாக மாறிடுச்சு. இன்னைக்கு குளோபல் வில்லேஜ் அப்படின்னு என்ன செய்யறாங்கன்னா எழுத்தாளர்கள் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. உலகம் இவ்வளவு சுருங்கி போச்சு, இவ்வளவு என்ன செஞ்சானா இவனுக்கு வளர்ச்சி. ஆனால் என்ன செஞ்சுட்டா அப்படின்னு சொன்னா இவன் தன்னுடைய இபாதத்துகளில் தன்னை படைக்கப்பட்ட நோக்கத்தில் எந்த விதமான முயற்சியும் செய்யல. எனவே இவன் ரப்பை விட்டு தூரமாகி கொண்டிருக்கிறான். மனிதன் செய்யக்கூடிய மூன்றாவது தவறு என்ன செய்யறான்? உடலை அழகுபடுத்த நினைக்கிறான், உள்ளத்தை அழகுபடுத்த நினைப்பதில்லை. முகத்தை கழுவாம ஒருத்தருக்கு முன்னாடி போய் நிக்க கூடாது அப்படின்னு நினைக்கிறான். ஸ்கின்ல ஒரு சின்ன ஒரு டாட், பிளாக் டாட் வந்துருச்சு, என்னாச்சுங்க இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு கமர்ஷியலாக மாற்ற மாற்றப்பட்டுருச்சு. மிகப்பெரிய ஒரு வியாபாரம். தலையில என்னது முடி இல்லாம போச்சு, அது ஒரு வியாபாரம். செய்யறதுல தப்பு கிடையாது, செய்யறதே தவறு கிடையாது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வெளிரங்கத்தை எவ்வளவு அழக அழகுபடுத்தணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதை விட பன்மடங்கு அதிகமாக தன்னுடைய உள்ளத்தை அழகுபடுத்தணும் அப்படின்னு நினைக்கிறது. ஏன்னா இந்த வெளிரங்கத்தை மக்கள் பார்க்கிறாங்க. ஆனால் இந்த உலகத்தினுடைய அதிபதி அல்லாஹ்வுக்கு முன்னாடி நான் எந்த முகத்தை வைத்து நின்று கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிற கவலை என்றைக்காவது நமக்கு வந்திருக்கும். அதனால தான் அந்த உருதுடைய ஒரு கவிஞர் அழகா சொல்வாரு, மூ தேக்லியா ஆய் நேமே பர் தாக் ந தேக்கே சீனேமே.
கண்ணாடியில முகத்தை பார்த்துட்டோம், ஆனால் உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த கரும்புள்ளியை பார்க்க மறந்துட்டோமே. கண்ணாடியை பார்த்து முகத்தை அழகுபடுத்தியாச்சு, பிம்பிள்ஸ் வராம இருக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ செஞ்சாச்சு, முகத்தை எப்படி அழகுபடுத்தணுமோ செய்து விட்டாச்சு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உள்ளத்தில் இருந்த அந்த ஒரு கருப்பு புள்ளி யார் பார்க்கணும்? கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்னால நாம் நம்முடைய இலக்கை முடிவு செய்யணும். நம்முடைய உடலை அழகுபடுத்துவது அப்படிங்கிறத ஒரு பார்ட்டா வச்சுட்டு அதோட இன்னொரு பார்ட்டாக என்ன செய்யணும், நம்முடைய உள்ளத்தை அழகுபடுத்தணும். அல்லாஹு தஆலா இந்த உள்ளத்தை பார்க்கிறான். என்னுடைய ரப்பு பார்க்கக்கூடிய என்னுடைய உள்ளம் அழகாக இருக்கணும். நபி அவங்க சொன்னாங்க, இன்னல்லாஹ லா யன்துரு இலா அஜ்சாமிக்கும் வலா இலா சுவரிக்கும். உங்களுடைய உடல் அமைப்பையோ உங்களுடைய முகத்தினுடைய அழகையோ அல்லாஹ் பார்ப்பது கிடையாது. வலாக்கி யன்துரு இலா குலூபிக்கும், உங்களுடைய உள்ளங்களை பார்க்கிறார். ரப்பு பார்க்கக்கூடிய உள்ளத்தை நீங்கள் அழகுபடுத்திக் கொள்ளுங்கள். ரொம்ப பிரபல்யமான ஒரு சம்பவம். மௌலானா அஹ்மது அலி லாகூரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்னுடைய தஃசீருடைய கிதாப்ல மாணவர்களுக்கு பாடம் நடத்தும் பொழுது இந்த விஷயத்தை சொல்றாங்க. கடைவீதியில போயிட்டு இருந்த போகும் பொழுது அகப்பார்வை கொண்ட உலகத்துல சில இறைநேசர்கள் இன்றும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார். அகப்பார்வை கொண்ட ஒரு இறைநேசரை நான் சந்திச்சேன். கடந்து போகும் பொழுது ஏதோ அவர் தேடிக்கிட்டே போறாரு. நான் பக்கத்துல போய் சலாம் சொன்னேன். என்னை பார்த்து விட்டு கேட்டார், அஹ்மது அலி மனுஷங்களை எங்க வாழ்றாங்கன்னு கேட்டார். மனுஷங்களா எங்க வாழ்றாங்க அப்படின்னு கேட்டாரு. எனக்கு ஆச்சரியமா போச்சு, என்ன மனுஷங்க எங்க வாழ்றாங்களா, இது என்ன கேள்வி அப்படின்னு. இதே எல்லாம் மனிதர்கள் தானே. அந்த நேரத்துல அவர் என்னிடத்துல ஒரு வார்த்தையை கேட்டார், என்ன இவர்கள்லாம் மனிதர்களா அப்படின்னு இந்த வார்த்தையை கேட்டார். அந்த வார்த்தையின் மூலமாக என்னுடைய உள்ளத்தில் ஏற்பட்ட ஒரு நிலை என்ன தெரியுமா? என்னுடைய கண்களை கொண்டு நான் கடை வீதியில் உள்ள எல்லா மக்களையும் பார்க்கிறேன். சிலர் பன்றிகளாக, சிலர் நாய்களாக, சிலர் பூனைகளாக, சிலர் குரங்குகளாகத்தான் இருந்தார். கொஞ்ச நேரத்துல எனக்கு இந்த நிலை என்னை விட்டு போச்சு. திரும்பி பார்க்கிற ஆளே காணும். நிமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்ப யோசிச்சு பாருங்க, மனிதனுடைய உள்ளம் எப்படி மாறுதோ இது அல்லாஹு தஆலா சில நபர்களுக்கு வெளியே காட்டி கொடுக்கணும். இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அப்ப நாம் பண்படுத்த வேண்டியது எது அப்படின்னு சொன்னா நம்முடைய உள்ளத்தை. உள்ளத்தை பண்படுத்தாம, உள்ளத்தை அழகுபடுத்தாம விட்டுட்டோம், நாம் அல்லாஹை விட்டும் தூரமாகி விடுவோம், இலக்குகள் இருந்து தூரமாகி விடுவோம். நான்காவது மனிதன் செய்யக்கூடிய தவறு என்ன? உள்ளத்தை பதப்படுத்தாமல், உள்ளத்தை தீட்டாமல் அறிவை மட்டுமே தீட்டிக் கொண்டிருக்கிறான். இந்த அறிவை தீட்டியதனுடைய விளைவு என்னங்க? இந்த உலகத்துல கம்ப்யூட்டர் வந்துருச்சு, ராக்கெட் வந்துருச்சு, எல்லாம் வந்துருச்சு. அறிவை மட்டும் தீட்டி என்ன செஞ்சிருக்கா? இவன் இவ்வளவு பெரிய வேலையை செஞ்சிருக்கிறான், இவ்வளவு பெரிய வேலையை செஞ்சிருக்கான். ஆனால் மனித சமுதாயத்துடைய மாற்றம் அப்படிங்கிறது அறிவை கொண்டு அல்ல. அறிவியல் அப்படிங்கிறது எப்படின்னு சொன்னா, மூளை அப்படிங்கிறது உடலுடைய ஒரு பார்ட்டு தான், அவ்வளவுதான்.
எத்தனையோ பேரு மூளை சரியில்லாம இருக்கு, ஆனால் உயிர் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார். மூளை வளர்ச்சி கம்மிங்க, ஆனா உயிர் வாழ்றான். ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, ஹார்ட்ல பெரிய ஹோல்ஸ் விழுந்துருச்சு, ஹார்ட்டுடைய இயக்கம் போச்சு, வாழ முடியுமா? வாழ முடியாது. சொன்னாங்க, அறிவியல் அப்படிங்கிறது உலகத்தினுடைய சமுதாயத்தினுடைய எல்லா மக்களுக்கும் எவ்வளவு தேவைன்னு சொன்னா மூளையினுடைய அவசியம் எவ்வளவோ அவ்வளவுதான். ஆனால் உள்ளம் எவ்வளவு முக்கியமானது. உள்ளத்தை நபிமார்கள் களமாக ஆக்கினார்கள். எனவே என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா எப்படிப்பட்ட மனிதர்களையும் அவர்கள் நல்லோர்களாக மாற்றினார். சஹாபாக்கள் அங்கிருந்து உருவானார்கள். சஹாபாக்களை போல இந்த உலகத்துல அடுத்து யாரும் உருவாக முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு சமுதாயத்தை உருவாக்குனாங்க நபிமார்கள். எங்க மூளையுடைய வேலை என்ன? மனம் என்ன நினைக்குதோ அதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம், அதை எப்படி செயல்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு செயல்முறை விளக்கத்தை அது கொடுக்கும். ஒரு பிளான் போட்டு கொடுக்கும். அவ்வளவு. ஊருக்கு போகணும், நான் என்னென்ன செய்யணும்னு மூளை சொல்லும். சம்பாதிக்கணும், என்னென்ன செய்யணும்னு சொல்லும். வீட்டுல இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் நடக்க இருக்கு, பிள்ளைக்கு கல்யாணம் வச்சிருக்கிறோம், என்னென்ன செய்யணும் பிரெயின் சொல்லும். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆனால் இந்த மூளையே எல்லாம் கிடையாது, உள்ளம்தான். அல்லாஹு தஆலா உள்ளத்தை தான் விரும்புறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்ன ஃபில் ஜஸதி லமுத்கா, மனிதனுடைய உடல்ல ஒரு சதை துண்டு இருக்கு. இதா ஸலுஹத் ஸலுஹல் ஜஸது குல்லு, அது சரியாயிருச்சுன்னு சொன்னா முழு உடலும் சரியாயிரும். உடம்புக்குள்ளதான் மூளையும் இருக்கு, உடம்புக்குள்ளதான் நம்முடைய மூளையும் இருக்கு. உள்ளம் சரியாயிருச்சுன்னு சொன்னா மூளையும் சரியாகும். எப்படிங்க இது நல்லா இப்படி பார்க்கலாம். அன்பு, பாசம், விரோதம், பொறாமை எல்லாம் பிரெயின்ல இருக்கா, உள்ளத்துல இருக்காங்க? உள்ளத்துல இருக்கு. இங்கிருந்தா பாசம், பாசம் அப்படிங்கிறதுக்கு மூளையை காட்டுறாங்களா உள்ளத்தை காட்டுறாங்க? உள்ளத்தை தான் காட்டுவாங்க, ஹார்ட்டை தான் காட்டுறாங்க. அன்புங்கிறது இங்கிருந்தா ஏற்படும். அதே போல என்னது, விரோதம் இங்கிருந்து தான் ஏற்படும், பொறாமை இங்கிருந்து தான் ஏற்படும், தீய எண்ணங்கள் இங்கிருந்து தான் ஏற்படும். எனவே நபிமார்கள் என்ன செஞ்சாங்க, இந்த உள்ளத்தை பண்படுத்தினார்கள். உள்ளம் சரியாயிருச்சு என்ன அப்படின்னு சொன்னா இந்த மூளைக்கு நல்ல விஷயங்களை அது சொல்லும். உள்ளம் கெட்டு போச்சு, இந்த பிரெயினுக்கு தீய பிளான் மட்டும்தான் போட்டு கொடுக்கும், தீயது மட்டும்தான் பிளான் போட்டு கொடுக்கும். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு ஆயத்துல சொல்லுவான், லஹும் குலூபு யஅகிலூன பிஹா, அவங்களுக்கு நல்ல அறிவு இருக்கு, விளக்கம் இருக்கு. அதே போல என்ன அப்படின்னு சொன்னா பார்வை இருக்கு பார்க்கறதுக்கு. ஆனா என்ன அப்படின்னா அவர்கள் குருடர்கள், அவர்கள் செவிடர்கள். அவங்களுடைய கண்ணும் குருடாகல, அவங்களுடைய அறிவும் கெட்டு போகல. என்ன தெரியுமா? அவனுடைய உள்ளம் கெட்டு போச்சு. அவனுடைய உள்ளம் கெட்டு போச்சு. உள்ளம் கெட்டு போனதின் காரணமாக கண்ணிருந்தும் பலன் இல்லை, அறிவிருந்தும் பலன் இல்லை. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதனால்தான் என்ன செய்யப்படுதுன்னு சொன்னா, பொதுவாகவே நபிமார்கள், நபிமார்களோடு இருந்தவர்கள், இறைநேசர்கள் எல்லாருமே என்ன விஷயத்தை நமக்கு முயற்சி செய்வாங்க? மனிதனுடைய உள்ளத்தை பண்படுத்த வேண்டும். மனிதனுடைய உள்ளத்தை பண்படுத்தணும். மனிதனுடைய உள்ளம் சரியாக ஆயிருச்சு அப்படின்னு சொன்னா அவனுடைய வாழ்க்கை, அவனை சுற்றி இருக்கக்கூடிய நபருடைய வாழ்க்கை சரியாகும். அவன் தன்னுடைய வாழ்க்கையில அவன் இலக்கை அடைந்து விடுவான். நிமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதனால நாம் நம்முடைய வாழ்க்கையில நாம் முதல் முயற்சியாக, முதல் நம்முடைய நீயத்தாக, நோக்கமாக மறுமையை வைக்கணும். இரண்டாவது, நம்முடைய இபாதத்துகளில் நாம் அல்லாஹுக்கு வணங்க வழிபடுவதில் கொஞ்சம் சிரமங்களை மேற்கொள்ளணும், அதற்காக சில தியாகங்களை செய்யணும். மூன்றாவது விஷயம், மனிதன் தன்னுடைய உடலை விட்டு விட்டு தன்னுடைய மனசுல என்ன செய்யணும்னு சொன்னா அதை அழகுபடுத்த நினைக்கணும், அதை பரிசுத்தமாக வைத்துக் கொள்ள நினைக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்துல கண்டிப்பாக அவன் தன்னுடைய இலக்கை அடைவான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட இலக்கை அடையக்கூடிய நற்பாக்கியசாலிகளாக நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துராக பின்தொடர்கிறோம்.